Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் வந்து தகுதி தேர்வு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு TNPSCயில் ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து நிறைய வச்சுருப்பாங்க. அதிலிருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நான் ஆல்ரெடி வந்து மாடல் கொஷின் பேப்பர் மாதிரி உங்களுக்கு வித் ஆன்சரோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரிவிஷன் ப்ளஸ்ஸு டெஸ்ட் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு வந்து நாம் என்ன பண்ண போகிறோன்னா, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் TNPSCயில் நடத்தின கொஷின் பேப்பர்லாம் நம்ம ஒன்று ஒன்றா ரெஃபர் பண்ண போகிறோம். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு வினாத்தாள், ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது TNPSCயில் கேட்ட 100 கொஷின் இருக்கும். இன்றைக்கி நாம் 50 வினாக்கள் பார்க்கலாம். வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க முதல் வினா பார்க்கலாம். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பொக்கிஷம். பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. பொக்கிஷம்னா செல்வம், சாஸ்தினா மிகுதி, விஸ்தாரம் பெரும்பரப்பு, சிங்காரம் அழகு. ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வினா பார்க்கலாம். விடை வகைகள். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன்னு சொல்கிறது வந்து மறைவிடை. போவேன் அப்படி நேர்மறையாக சொன்னா, அதாவது பாசிட்டிவாக சொன்னால் அது நேர்வடை, நெகட்டிவாக சொன்னால் அது மறைவிடை. இதுவே வந்து இந்த ஊருக்கு செல்வதற்கு வழி வந்து வலது பக்கமா இடது பக்கமா அப்படின்னு கேட்கும்போது வலப்பக்கம்னு சுட்டி சொல்கிறது சுட்டு விடை. ஏவல் விடை வந்து கடைக்கு செல், இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்கிறது கட்டளையிடுற மாதிரி வந்தால் அது ஏவல் விடை. வினாவிற்கு விடையாக இனமாக மற்றொன்றை விடையாக கூறல். வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல் வந்து இனமொழி விடை. இனமொழி விடை. ஜேர்னலிசம். ஜேர்னலிசம்னா நமக்கு தமிழாக்கம், இதழியல். இதற்கு வந்து புக் பேக்கில் இருக்கிற கலை சொற்கள்லாம் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மீடியா. மீடியானா ஊடகம். மீடியா என்றால் ஊடகம். டெலிவிஷன்னா தொலைக்காட்சி. இன்டர்நெட்னா இணையம். உங்களுக்கான கொஷின், வானொலினா அதற்கு இங்கிலீஷில் என்ன? ஓகேங்களா? வானொலிக்கு இங்கிலீஷில் என்ன? ஊடகம்னா மீடியா, தொலைக்காட்சினா டெலிவிஷன், இணையம்னா இன்டர்நெட். இதில் வானொலிக்கு என்ன வரும்? உவமை தொடர்கள் உணர்த்தும் பொருளை பொருத்துக. குன்றிலிட்ட விளக்கு போல அப்படின்னா பரவிய புகழ். ஒரு குன்றின் மேல் விளக்கு இட்டோம்னா அது எல்லாருக்குமே தெரியும். அப்போது அந்த அளவுக்கு புகழ் பரவியிருந்தது. வேலியே பயிரை மேய்ந்தார் போல கடமையை தவறுதல். ஒரு வேலி எதற்கு நம்ம போடுறோம்? செடிக்கு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்கிறதுக்காக தான். ஆனால் அந்த வேலியே வந்து பயிரை மேய்ந்தால் அதன் கடமையை செய்யாமல் கடமையிலிருந்து தவறி போகுது. அப்போ கடமையை தவறுதல். உடலும் உயிரும் போல மனமொன்றிய துணை, ஒற்றுமையாக இருத்தல். கிணற்று தவளை போல அறியாமை. கிணற்றுல என்ன நடக்குதுன்னு மட்டும்தான் தெரியும், அதை தாண்டி உலகளவில் என்ன நடக்குன்னு அவங்களுக்கு தெரியாது, அதனால் அறியாமை. ஓகேங்களா? Answer B. Next வினா, தன்வினை தொடரை கண்டறிக. தன்வினை தொடரை கண்டறிக. அகமது நேற்று வந்தான். ஓகேங்களா? நானும் உங்களா கூட சேர்ந்து தான் என்ன பண்ணுறேன், டெஸ்ட் அட்டன் பண்ணுற மாரி அட்டன் பண்ணுறேன். 50 வினாக்களுக்கு எவ்வளோ கொஷின் உங்களுக்கு கரெக்டாக இருந்தது? இந்த கொஷின் உங்களுக்கு ஆல்ரெடி கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? புதுசாக எதனா கொஷின் வந்து அரைஸ் ஆகிருக்கா? இல்லை படித்ததுலேருந்து அதையும் தாண்டி வேறு எதனா வினாக்கள் வந்திருந்தால் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். அதற்கேற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து வீடியோ வந்து நம்ம கொடுக்கலாம். அகமது நேற்று வந்தான், இது தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீர், இது கட்டளை தொடர். எவ்வளவு உயரமான தொடர், எவ்வளவு உயரமான மரம், இது உணர்ச்சி தொடர். அப்பா நேற்று வருவித்தார், இது பிறவினை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். மனிதன் உலகில் இல்லாத பறவை வாழ முடியாது. இதற்கு 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்தீங்கன்னா கரெக்டான மீனிங்ஃபுல்லான ஒரு சென்டென்ஸ் இருக்கும், அதுதான் ஆன்சர். பறவை இல்லாத உலகில் மனிதன் வாழ முடியாது, பி ஆப்ஷன் தான் கரெக்டான விடை. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குக. குரலின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டோ? ஆன்சர் பி தான் வந்து கரெக்டு. குரலின்பத்தில் திளைக்காத தமிழன் உண்டோ? அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இப்போ அகர வரிசைனா அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அக்கு, இந்த வரிசை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். ஓகேங்களா? அதன் பிரகாரம் பார்த்தோம்னா அன்பு ஆ வரிசை ஃபஸ்ட்டு வரணும். இப்போ முதல் எழுத்து ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னா ரெண்டாவது எழுத்தை செக் பண்ணணும். ஓகேங்களா? இதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா சி. இப்போது அழகு அழகு அன்பு 3 ஆ வந்திருக்கு. இதில் லா வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும், அதுக்கப்புறம் தான் ழா வரும், அதுக்கப்புறம் தான் நா வரும். அப்போ 1 2 3 போட்டாச்சா, 2 ஆ வந்திருக்கு. அப்போது அதில் ஃபஸ்ட்டு எழுத்து ஒரே மாதிரி இருக்குது, ரெண்டாவது எழுத்து செக் பண்ணோம்னா ஆக்கம் ஆற்றல் கா தான் ஃபஸ்ட்டு வரும், ரா வந்து கடைசியில் வரும். ஓகேங்களா? அப்போ ஆன்சர் சி தான் வந்து நமக்கு கரெக்டு. வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். சென்று சென்றார், கான் கண்டேன், கேட் கேட்டார். இதில் ஆன்சர் வந்து நமக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா பி தான். ஏன்னா இது மட்டும்தான் கரெக்டு. செல் வரணும், இங்கே வேர்ச்சொல் செல், இங்கே கேள் வரணும், இங்கே பயில் வரணும். அப்போது நமக்கு வேர்ச்சொல்லும் வினைமுற்றும் சரியாக கொடுத்துருக்கிறது பி ஆப்ஷன் மட்டும்தான். வேர்ச்சொல்லை தேர்வு செய்தல். வேர்ச்சொல் வினைமுற்று. நட நடக்கிறது, நட நடக்கிறது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இது எல்லாமே வராது.
அடுத்து கீழ்கண்டவற்றில் தவறான வேர்ச்சொல் இணை. வா தவறான இணைச்சொல். வீழ்ந்த வீழ்ந்தனல், இதுதான் வந்து தவறானது. வா வருக, இது வந்து வேர்ச்சொல், இது வியங்கோள் வினைமுற்று. தீர் தீர்த்தேன், இதுவும் வினைமுற்று. உரை உரைத்தது, இதுவும் வினைமுற்று. வீழ் வரணும். ஓகேங்களா? வீழ்ந்த என்பது பெயரெச்சம், வீழ் என்பது தான் வேர்ச்சொல். அப்போ தவறானது வந்து பார்த்திங்கன்னா சி ஆப்ஷன் தான். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல். சரியான இணை வந்து நமக்கு தேர்ந்தெடுக்க சொல்கிறாங்க. வாலண்டியர் தன்னார்வலர், இதுதான் கரெக்டு. ட்ரஸ்ட்டு இது வந்து அறக்கட்டளை. சோஷியல் ஒர்க்கர் சமூக பணியாளர். ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரண சாரணியர். இது எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. நமக்கு பி ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. கலைச்சொல் அறிதல். கோனிக்கல் ஸ்டோன், கோனிக்கல் ஸ்டோன் குமிழிக்கல். மிசைல் ஏவுகணை. காம்பினேஷன் புணர்ச்சி. ட்ரெஷரி கருவூலம். கோனிக்கல் ஸ்டோன்னா குமிழிக்கல், மிசைல் ஏவுகணை, காம்பினேஷன் புணர்ச்சி, ட்ரெஷரி குமிழிக்கல். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிதல். இதில் எது வந்து நமக்கு கரெக்டாக இருக்குது? லேண்ட் பிரீஸ் அப்படின்னா நிலக்காற்று, இது மட்டும்தான் நமக்கு கரெக்டாக பொருந்தது. ஓகேங்களா? சீ பிரீஸ்னால் கடல் காற்று வரணும், இங்கே சுழல் காற்றுன்னு கொடுத்துருக்காங்க. டெம்செட்னா பெருங்காற்று வரணும், இங்கே சூறாவளி கொடுத்துருக்காங்க. ஸ்டர்ம்னா புயல் வரணும், இங்கே வெறும் காற்று கொடுத்துருக்காங்க. அடுத்து பிறமொழி சொற்கள் கலந்த தொடரை கண்டறிக. 7 மின்விசிறிகள் உள்ளன. அதிகாரிகள் உத்தரவு போட்டனர். தங்கக்கட்டிகள் உள்ளனவா? எழுதுகோள்கள் வாங்கி வா. இதில் பிறமொழி சொற்கள் கலந்த தொடர்னு எதுன்னு கேட்டிங்கன்னா பி தான். உத்தரவு என்பது பிறமொழி சொல். ஓகேங்களா? கட்டளை வந்திருக்கணும், இல்லைனா ஆணை வந்திருக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் சொற்கள் இருக்குது. இதில் பி ஆப்ஷன் மட்டும்தான் பிற சொல் கலந்த தொடர். பொருந்தா சொல்லை கண்டறிக. கவை, போத்து, கொப்பு, சண்டு. இதில் பொருந்தாதது டி தான். கவை, போத்து, கொப்பு எல்லாம் வந்து மரக்கிளைகள் அந்த வகைகள் வரும். சண்டு என்பது இதில் வராத ஒன்று. சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் சுறுசுறுப்பு, சுறுசுறுப்பு. உதித்த சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. உதிர்த்த என்ற சொல்லுக்குரிய எதிர்ச்சொல் மறைந்த. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. அணுகு என்பதன் எதிர்ச்சொல் விலகு. தோரண மேடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் பிளஸ் மேடை, தோரணம் பிளஸ் மேடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பத்தியை படிக்கும்போது ஒவ்வொரு லைனும் உள்வாங்கி படிங்க. அடுத்த 5 கொஷின் இது ரிலேட்டடாக தான் இருக்கும். உலக அறிவை நாம் பெறுவதற்கு பாடநூல்கள் மட்டும் போதாது, பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் தேடி படிக்க வேண்டும். அதற்கு துணை புரிவன நூலகங்களே ஆகும். நூலகங்கள் மாவட்ட நூலகம், கிளை நூலகம், ஊர்ப்புற நூலகம், பகுதி நேர நூலகம், தனியார் நூலகம் என பல வகைப்படும். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகமாகும். இது தரைத்தளத்தோடு 8 அடுக்குகளை கொண்டது. இதன் பரப்பளவு 8 ஏக்கர் ஆகும். இப்போது நம்ம கொஷின் பார்க்கலாம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம். பல்வேறு துறை சார்ந்த நூல்கள் கிடைக்கும் இடம் நூலகம். கிராமங்களில் இயங்கும் நூலகம் என்னன்னு சொல்கிறாங்க? ஊர்ப்புற நூலகம். சென்னையில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு என்ன? 8 ஏக்கர். 8 ஏக்கர். அண்ணா நூற்றாண்டு நூலகம் ஆசியாவில் எத்தனாவது நூலகம்? இரண்டாவது பெரிய நூலகம். இரண்டாவது பெரிய நூலகம். இது எல்லாமே வந்து அந்த பேராகிராஃபில் இருக்குது. நூலகம் என்ற சொல்லை பிரிக்க கிடைப்பது நமக்கு நூல் ப்ளஸ் அகம். நூல் ப்ளஸ் அகம். அடுத்து சரியானவற்றை எழுது. இந்திய தேசிய இராணுவ படைத்தலைவராக இருந்த தில்லான், ஓகேங்களா, இங்கே திவான் கொடுத்துருக்காங்க, தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்னு சொல்லியிருக்காரு. இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரிய தமிழரும் இவரே. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணம் இரண்டும் சரி. இது எங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா உரைநடையில் கொடுத்துருப்பாங்க. பிழையற்ற தொடரை தெரிவு செய்க. அவள் அன்று, அவள் அல்ல, அவள் அல்லல், அவள் இல்லை. இப்போது இதில் எது வந்து கரெக்டாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஆப்ஷன் சி தான். அவள் அல்லல். அவள் என்பது பெண்பால், அல்லல்ல பெண்பாலில் முடிஞ்சிருக்கு. இங்கே அன்று வந்து என்பது அக்ரிணையில் வரும் இல்லைங்களா? அக்ரிணையில் ஒருமையை குறிக்கக்கூடியது. ஓகேங்களா? இது ரெண்டும் வராது. அல்ல என்பது பன்மையில் அக்ரிணையில் வரக்கூடியது. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஒருமை பன்மை பிழை நீக்குக. ஆன்சர் பி தான் கரெக்டு. மதியழகன் சூறாவளியின் போது தரைத்தளத்தின் தங்கியதால் தப்பினான். இங்கே மதியழகன் என்பது ஆண்பால், ஆண்பாலில் முடிஞ்சிருக்கு. தப்பினார்கள் என்பது பன்மையை குறிக்கும். தப்பின என்பது அக்ரிணை உரிமையை குறிக்கும். மதியழகன் இங்கே வந்து தப்பியதும் என்பது அக்ரிணையை குறிக்கும். இப்போது கரெக்டான அந்த ஆண்பாலோட முடியறது வந்து வினைமுற்று பி ஆப்ஷன் தான். சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. பரீனா, பரீனா யானை, ஓகேங்களா? கரீனா, சாரிங்க, பரீனா குதிரை, கரீனா யானை, கமுகுனா வந்து பாக்கு. இது மட்டும்தான் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. சிற்றில்னா சிறு வீடு வரணும். நீங்கள் என்ன கொடுத்துருக்காங்க? சிறு குகை கொடுத்துருக்காங்க. அப்போ நமக்கு சரியான இணை எது கொடுத்துருக்காங்க? சி ஆப்ஷன் மட்டும்தான். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஒரு ஓர், இது இல்லாத கொஷின் நீங்கள் பார்க்கவே முடியாது. 3 மார்க் நீங்கள் லாக் பண்ணலாம் இது தெரிஞ்சா. ஓர் என்பது எங்கே யூஸ் பண்ணணும், ஒரு என்பது எங்கே யூஸ் பண்ணணும். ஓர் என்பது உயிரெழுத்துக்கு பிஃபோர் யூஸ் பண்ணணும், ஒரு என்பது உயிர்மை எழுத்துக்கு பிஃபோர் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? அங்கே நா என்பது உயிர்மை எழுத்து, ஆ என்பது உயிரெழுத்து. ஆனால் இங்கே ஓர் கொடுக்கல. நா என்பது உயிர்மெய் எழுத்து இங்கே ஒரு கொடுத்துருக்கணும், இங்கேயும் ஒரு கொடுத்துருக்கணும். ஆனால் நமக்கு கொடுக்கல. அப்போ டி ஆப்ஷன் மட்டும்தான் உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி ஒரு கொடுத்துருக்காங்க. அப்போது சரியான விடை டி ஆப்ஷன் தான். சரியான விடையை தேர்ந்தெடு. ஓர் ஊர், ஓர் பள்ளி, ஒரு ஊர், ஒரு அணில். இதில் ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. ஏன்னா ஊ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க கரெக்டாக. அடுத்து சரியான அமைப்பினை குறிப்பிடுக. தமிழர் பண்பாட்டில் தனித்த, இதில் வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக, அதுதான் கொடுத்துருக்காங்க. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆப்ஷன் சி தான் வந்து கரெக்டு. ஓகேங்களா? சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? சிலப்பதிகாரம் வந்து அகவற்பா. சிலப்பதிகாரம் வந்து அகவற்பா. உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர். உள்ளுவதெல்லாம் அலர்ந்தார் ஓர்ந்து, அதாவது வள்ளுவரும் தம் குரல் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்துன்னு வள்ளுவரை புகழ்ந்தவர் வந்து பரணர் அவர்கள். ஐம்பெருங்காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். ஐம்பெரும் காப்பியம் எனும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர் மயிலைநாதர். மயிலைநாதர். கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலம். கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலம் வந்து முல்லை. கரம்பிடும்பை இல்லார் இத்தொடரின் பொருள் கூறுக. கரம்பிடும்பை இல்லார் என்பது துன்பம் தராத நல்லார். துன்பம் தராத நல்லாரை குறிக்கிறது. குறில் நெடில் மாற்றம் வேறுபாடு அறிக. கல் கால். கல்னா எதை குறிக்கிறது? கால்னா எதை குறிக்கிறது? ஓகேங்களா? ஆன்சர் சி. கல்னா வந்து படிக்கிறது. ஓகேங்களா? படிக்க சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான். கால்னா வந்து உடலில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. விதி வீதி. விதினா வந்து சட்டம், வீதினா தெரு. குறில் நெடில் வேறுபாடு அறிந்து சரியான பொருள் வந்து நம்ம அந்த இடத்துல நம்ம கரெக்டாக வைக்கணும். நான் பாடம் படிப்பேன், நான் படம் பிடிப்பேன். ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேங்களா? இதை மாற்றி நம்ம போட்டால் பொருள் தராது. வேங்கை என்பதன் இரு பொருள். வேங்கை என்பது ஒரு வகை மரம், இன்னொன்று புளியை குறிக்கும். ஓகேங்களா? வேங்கை என்பது ஒரு வகை மரம், இன்னொன்று புளியை குறிக்கும். அடுத்த கொஷின், நான் மட்டுமே தண்டனை ஏற்று நரகத்தை சேர்வேன் டேஸ் என் மக்கள் அனைவரும் நலம் கிட்டும் என ராமானுஜர் சொன்னார். ஓகேங்களா? இங்கே வந்து சரியான இணைப்புச் சொல் யூஸ் பண்ணணும். என்ன இணைப்புச் சொல்? ஆனால். நான் மட்டும் தண்டனை ஏற்று நகரத்தை சேர்வேன், ஆனால் என் மக்கள் அனைவரும் நலம் கிட்டும் சொன்னவர் வந்து ராமானுஜர். அதாவது ஒரு மந்திரம் இருக்கும், அந்த மந்திரம் வந்து ரெண்டு பேர் கற்று தருவாங்க. அந்த மந்திரத்தை வேறு யாருக்கும் சொல்லக்கூடாது, சொன்னால் அவங்க சொர்க்கம் போக மாட்டாங்க. அந்த மந்திரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிட்டா சொர்க்கம் போவாங்கன்ற மாதிரி ஒரு கதை. ஆனால் தான் மட்டும் சொர்க்கத்துக்கு போகக்கூடாது, தன் மக்கள்லாம் போகணும்னு நினச்ச அவர் எல்லாருக்கும் சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுனால அவரை கேட்கும்போது ஏன் இப்படி சொன்னீங்க அப்படின்னு கேட்கும்போது, நான் மட்டும் என்ன பண்ணுவேன், அந்த மந்திரத்தை சொன்னதுனால தண்டனை எனக்கு மட்டும், ஆனால் என் மக்கள்லாம் நலம் பெறுவாங்கன்னு ராமானுஜர் சொல்லியிருப்பார்.
நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள். டேஷ் இவை இல்லாதோருக்கோ மோசமான ஏசமான். என்ன வரும் கெஸ் பண்ணீங்களா? ஆனால். ஓகேங்களா? நல்ல அறிவும் பண்பும் உடையவர்களுக்கு பணம் பணியாள், ஆனால் இவை இல்லாதவருக்கோ மோசமான எசமான். இப்போ நீங்கள் என்னன்னா, இது நான் எனக்கு தெரியவே இல்லை, எந்த இணைப்பு சொல்லுன்னு போடுறதுன்னு தெரியல அப்படின்றவங்க இந்த 4 ஆப்ஷனில் இருக்கிறத நீங்கள் சென்டராக போட்டு போட்டு படித்து பாருங்கள். உங்களுக்கே வந்து கரெக்டான சென்டென்ஸ் அமைஞ்சிரும். ஓகேங்களா? தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? இங்கே கொஷின் ஃபார்ம் பண்ணுற மாதிரி கேட்கணும். தொகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? எந்த வினாச்சொல் யூஸ் பண்ணுறது? இது கிடையாது. காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல் எது? இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதுக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்றணும். அப்படி மாற்றும் போது இருக்கிறதுன்னு வரும். இருக்குது, கீது, இழுத்துக்கிட்டு இதெல்லாம் வராது. இருக்கிறது. எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க? எல்லாரும் வேகமாக எங்கே போகிறாங்க? இது வந்து பேச்சு வழக்கு. இப்போ எழுத்து வழக்காக மாற்றணும்னா எல்லாரும் வேகமாக எங்கு போகிறார்கள்? பி தான் வந்து கரெக்டான ஆன்சர். நிறுத்தற்குறிகள் இட்டு எழுதணும். ஓகேங்களா? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இங்கே வந்து நடுவில் கமா வரல, அதை நோட் பண்ணிங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. லாஸ்ட்டாக புல் ஸ்டாப் மட்டும்தான். இன்றைக்கி வந்து 50 கொஷின் பார்த்துட்டோம். இந்த 50 கொஷின் உங்களுக்கு தெரிஞ்சதா, இல்லை உங்களுக்கு ரிவிஷன் போல் வேணுமா, இல்லை டெஸ்ட்டு போல் வேணுமான்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சீரியஸ் வந்து அப் டு வந்து எக்ஸாம் வரைக்கும் போதும். Group 4 exam, then group 2 exam வரைக்குமே போவோம். ஓகேங்களா? நிறைய கொஷின்ஸ் இருக்குது. நம்ம TNPSC இப்போ நியூ சிலபஸ் ரிலேட்டடாக நம்ம 50 50 கொஷினாக வந்து பார்த்துட்டு வரலாம். இந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் எதனா இது ரிலேட்டடாக கொரிஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.